அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சீமானை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்றார், இதுக்கு மேலே நம்ம விசிஏ கட்சி வந்து விமர்சிக்கவே கூடாது. விசிஏ கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இணைஞ்சாலும் சரி, வேறு யார் இணைஞ்சாலும் சரி, இல்லை நம்ம கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா விசிகாரங்க வந்து குறை சொன்னாலும் சரி, நம்ம வந்து இதுக்கு மேலே விசிஏ கட்சி வந்து விமர்சிக்கவே கூடாது அப்படின்னு விசிகா விமர்சிக்கிற மாதிரி இருந்தால் கட்சியை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்சி ஆரம்பித்தது இந்த விசிகாவையோ பாமகவையோ வைகோவையோ எதிர்த்து கிடையாது. நம்ம கட்சி ஆரம்பித்தது வேற இலக்கு, நம்ம எதிரிகள் வந்து வேற. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருபோதும் விசிகா கட்சியை வந்து விமர்சிக்கவே கூடாது. அவங்க கட்சியில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை சேர்த்தாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, விமர்சிக்கவே கூடாதுன்னு சொல்லி அண்ணன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நம்மளாம் அதை மதிக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம வந்து விசி கட்சி வந்து விமர்சிக்க போகிறதே கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவர் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா, நம்மளுடைய ஏர்போர்ட் மூர்த்தினா இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக தானே பேசியிருந்தார். அதனால் நம்மளும் இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தோம். தமிழ் தமிழ் தேசம்னு சொல்லி பேசுகிறாரு, எல்லாமே வந்து பேசுகிறார். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பாரிசான வள்ளல் மீடியாவில் கூட இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதை கூட தெளிவாக வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி திமுக தான் தமிழர்களை வந்து ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்கு எல்லாம் சொன்னார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா சவுத்ரன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து கேளுங்க,
இல்ல, திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பது பாஜகன்னு சொல்றீங்களா? நிச்சயமா. ஹிந்தி
திமுக வந்து சித்தாந்த ரீதியாக எதுக்குறது பாஜகங்கிறாரு. எனக்கு அப்படியே கேட்டு சாக்கு, என்னென்ன நேத்தா நீ சொன்ன திமுக சித்தாந்த ரீதியாக எதுக்குறது தமிழ் தேசிய கருத்தியல் தான், திமுக வீழ்த்தணும்னா தமிழ் தேசிய கருத்தியலால் தான் முடியும், அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அண்ணன் பேசியிருக்காரு. இப்போங்க இப்போ நீங்கள் போய் இதில் பாருங்கள், வள்ளல் மீடியாவில் பாருங்கள், திராவிடத்துக்கு மாற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரியம் அப்படின்ட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இதே கேளுங்க,
இல்ல திமுகவை அழிப்பதற்கு ஒருத்தர் கிளம்பி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் அந்த கருவியை நம்ம பயன்படுத்தக்கூடாது?
அதாவது திமுக அழிக்க வந்து அண்ணாமலை கிளம்பிட்டாரா, ஏன் அந்த கருவி நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசுகிறேன். எனக்கு கேட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஏர்போர்ட் அண்ணே நீ தமிழ் தேசியவாதின்னு சொல்லி உனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபயர் விட்டேன்னு என்னென்ன இப்படி பண்ணிட்ட, உனக்கு வந்து பிஜேபி வந்து திமுகவை அழிக்குமா? திமுகவுக்கு மாற்று வந்து Naamtamilarkatchi தமிழ் தேசியம் தானே, அதான் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஒன்று Naamtamilarkatchiன்னு சொல்லணும், இல்லை Naamtamilarkatchi உங்களுக்கு வந்து பிடிக்கல, சீமானா பிடிக்கல அப்படின்னா தமிழ் தேசியம்னு சொல்லி சொல்லணும். ஆனால் நீங்கள் என்னென்ன பிஜேபி தான் அப்படின்னு சொல்கிறீங்க, மாற்று திராவிடத்துக்கு மாற்று பிஜேபிங்கிறாரு. எனக்கு அப்படியே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இவர் ஹிஸ்ட்ரியெல்லாம் போட்டு பார்த்தேன், இவர் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் பேசியிருக்காருன்னு சொல்லி இப்போ தான் தெரியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கேம் விளாண்டுருக்காரு. ஒரு பக்கம் தாமரை சேனல் இருக்கு இல்லையா, தாமரை டிவி, அதில் போய் உட்காந்துட்டு இந்த ஃபோட்டோவை பாருங்கள், அதில் போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா திருமாவளவனை அடிச்சுக்கிட்டே இருப்பார், திருமாவளவனை திட்டிக்கிட்டே இருப்பார், திருமாவளவன் ரொம்ப கொச்சையாக பேசிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு செம்பு தூக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, இப்போ தமிழ் தேசியக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. மனுஷன் டபுள் சைடு கோல் போட்டிருக்கீங்களே, ஆனால் ஏர்போர்ட்டன்னா எப்படின்னா உங்களால் முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகளும் ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறதான் மாற்று, தமிழ் மண்ணில் வந்து திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம் தான். அதே மாதிரி ஆரியத்துக்கு மாற்றும் தமிழ் தேசியம் தான். அப்படி தான் போகணும். நான் ஆரியத்தோடு சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதை திராவிடத்தை வந்து வீழ்த்த போகிறேன் அப்படின்னா அது ஏன் மாற்று, அது பொய் பித்தலாட்டம் அப்படின்னா ஏன் நாங்கள்லாம் சீமான பின்னாடி வரணும் தமிழ் தேசியத்தை நம்பி?
நம்ம டேரெக்டாக பிஜேபியிலே போயிடலாமே. நீங்கள் ஏன் இப்படி இங்கிட்டு ஒரு ப இங்கிட்டு ஒரு குத்து, தென்னை மரத்தில் இங்கிட்டு ஒரு குத்து அப்படின்னா அதெல்லாம் விளங்காது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.